வணக்கம் அவர்கள். இந்த வீடியோல நாங்கள் முக்கியமான விடயத்தை பார்க்க போறோம். இந்த பிரான்ஸ்ல வந்து ஒரு பெண்ணிடம் மிகப்பெரிய அளவில் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மோசடி வந்து அண்மை காலத்துல மிக அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. எதிர்வர்ற காலங்களிலையும் மிகப்பெரிய அளவில் மக்கள் இந்த மோசடி மூலம் இலக்கு வைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஒரு பெருந்தொகையான பணத்தை கிட்டத்தட்ட 8.5 லட்சம் ஈரோக்களை வந்து அந்த பெண் இழந்திருக்கின்றார். சரி, இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பெண் வந்து கணவரோட இருக்கிற ஒரு ஆள், 50 வயதுக்கு மேற்பட்ட வயதுடைய ஒரு பெண் தானவா. அவாக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கின்றது. எப்படின்னு சொல்லி சொன்னால், தான் வந்து ஒரு ஹாலிவுட் நடிகர் ஒரு ஆள் அம்மா அப்படின்னு சொல்லி, அதாவது பிட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு பிரபலமான நடிகர் ஒருவருடைய அம்மா தான் கதைக்கிறார் அப்படின்னு சொல்லி அறிமுகத்தை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இவாக்கு அவரை பிடிக்கும் என்றபடி, அந்த நடிகரை பிடிக்கும் என்றபடினால அவ அம்மா கதைக்கிறான்னு போட்டு இவ சட் பண்ணியிருக்கிறார். இப்ப சட் போய் கொண்டிருக்க தன் மகனுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுகின்றார். இனி மகன் உங்களோட கதைப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு மகன் வந்து நேரடியாகவே வந்து கதைச்சிருக்கிறார். அதாவது ஹாலிவுட் நடிகர் பிட் அப்படின்னு சொல்லப்படுறவர் நேரடியாக ஒரு ஏஐ டீப்ஃபேக் மூலம் தன் முகத்தை மாத்தி ஒரு நபர், அதாவது அந்த மோசடியாளர் கதைச்சிருக்கிறார். வீடியோக்கள், போட்டோக்கள் எல்லாமே வந்திருக்கிறது. குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து தான் ஏஞ்சலினா ஜோலி அப்படின்னு சொல்லப்படுறவரை வந்து டிவோர்ஸ் பண்ண போறேன், அது கொஞ்சம் காசு அவசரமா தேவை, அந்த டிவோர்ஸால என்னோட தண்டை பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆயிட்டுது, அப்ப நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அப்ப சரி அப்படின்னு சொல்லி இவா வந்து கொஞ்சம் காசை ஸ்டார்ட்ல கொடுத்துருக்கிறா. அதுக்கு பிறகு இப்ப இவ காசு இவாட்ட வச்சிருக்கிறா, தரப்போறான்னு அடுத்த கட்டம் என்ன நடந்தது சொல்லி, தனக்கு இப்ப வந்து சில சில வருத்தங்கள், கிட்னி வருத்தம், இந்த வருத்தம் எல்லாம் இருக்குது, அப்ப அதுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை ஒன்று தேவைப்படுது அப்படின்னு சொல்லியும் தான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கிற மாதிரி எல்லாம் போட்டோஸ் எல்லாம் டீப் ஃபேக்ல வந்து, டீப் ஃபேக்னு சொல்றது ஏஐ மூலம் ஒரு நபர் இன்னொரு நபர் மாதிரி காட்சியளிக்கிற அளவுக்கு, அதாவது தத்ரூபமா உண்மையாக இருக்கிற மாதிரி எடிட் பண்ணிக்கொள்ளலாம். அதை செய்து சில வீடியோக்கள் சில போட்டோக்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்கிறா. அப்ப இவா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இதெல்லாம் தேடி பாத்துக்கா நெட்ல இப்படி இருக்கா இருக்கா நெட்ல இருந்தாலும் எடுத்து கதைக்கலாம்ன்றதுக்காண்டி. அப்படி எதுவும் இல்லை என்றபடினால இவா நம்பி இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, இவா கணவரை வந்து விவாகரத்து செய்கிறா. அந்த விவாகரத்துக்குள்ளால வந்து இவாக்கு ஒரு பணம் வந்து கிடைக்கும், ஒரு பெரிய தொகை பணம் வந்து கிடைக்கிறது, கிட்டத்தட்ட அதான் அந்த 8.5 லட்சம் ஈரோக்கள். அதை அப்படியே இவருக்கு கொடுக்குற காரணம், இவர் வந்து ஆசை வார்த்தை காட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, தான் உங்களை தான் கல்யாணம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி, அது தான் ஒரு ஹாலிவுட், அதாவது என்ன ஹாலிவுட் நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் நடந்த பேட்டி ஒன்றிலையும் இவாண்ட பேரை சொல்லி அந்த மாதிரி, அதாவது என்ன தான் இப்ப டிவோர்ஸ் பண்ற இவா ஏற்கனவே இருந்தவரால இனி கட்ட கல்யாணம் செய்ய போற ஆள் யாருன்னு சொன்னா இந்த பேர்ல தொடங்குற ஒண்ணு பெண் தான் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ எடிட் பண்ணப்பட்டு ஃபேக்காக அந்த மோசடியாளர் வந்து இவாக்கு அனுப்பியிருக்கிறார். இதெல்லாம் பார்த்து நம்பி, ஓகே இவர் என்ன கல்யாணம் பண்ண போறோம்னா பெரிய விஷயம், டக்குன்னு அந்த காசை தூக்கி கொடுத்துட்டார். காசு போனா அப்புறம் என்ன, அவங்க அப்புறம் கதை இல்லை. ஆனா பிறகும் வந்து அவங்க முயற்சி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு பிறகு இவ பேப்பர்ல இதுல எல்லாம் வந்து வேற வேற தகவல்கள் வரைக்க அவரை பற்றி வேற தகவல், அதாவது என்ன அவர் இன்னொரு பெண்ணை வந்து திருமணம் செய்ய போவதாக ஒரு அறிவிப்பு வந்திருந்தார் 2024ல. அப்ப அதை பார்த்தோன்னா டக்குன்னு அவர் வந்து இவாக்கு அலர்ட் ஆகி இவ வந்து அங்க அங்க அந்த பக்கமா பேச வழி கிடைக்க அவங்க வந்து டக்குன தொடர்புல துண்டிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 8.5 லட்சம் யூரோக்களை வந்து பறி கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப கண்ணீரோட சொல்லி கொண்டிருக்காரு. நான் ஒன்றுமே இல்லை, ஒரு வெறும் அது கணவரையும் நம்பியிருந்த கணவரையும் டிவோர்ஸ் பண்ணியாச்சு. இப்ப என்ன ஒரு வெறும் ரூமோட ஃப்ரெண்டின் வீட்டுல வாடகைக்கு இருக்கிறேன் அப்படின்ற ஃப்ரெண்டோட சேர்ந்த ஒரு ரூம்ல இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக பிரான்ஸ் போலீசார் மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் பிடிக்கவிடமான இடம் இல்லை. காரணம், அவங்க எந்த நாட்டுல இருக்கிறாங்க, உலகத்தின் எந்த மூலையில இருக்கிறாங்கன்னே தெரியாது. தத்ரூபமாக இதெல்லாமே அடிச்சு கொள்வாங்க காசை. மிக கவனமாக இருங்கள். இது ஒரு மிகப்பெரிய சிக்கல். உங்களோட வங்கி இலக்கத்தையோ வேற இதில் எடுத்து செய்கிறது வந்து ஒரு வேற ஒரு விதம். இது வந்து ஒரு மிக பெரும் சிக்கல். காரணம், வங்கி இலக்கங்கள் சரி வேற இதுகள் எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் காசு எடுக்கலாம், அல்லது ஒரு குறிப்பிட்டதோ தான் நீங்க வச்சிருப்பீங்க, அதை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இது வந்து பாருங்க ஒரு நம்பிக்கை. ஏன்னா அது காதல் அண்டோ அல்லது ஒரு நம்பிக்கை சார்ந்து உங்களை வச்சு நம்ப வச்சு மோசடி செய்யக்க அவர் பெரிய பிரபலத்தின் இதையும் அதுல கொண்டு வரைக்க அது வந்து பாருங்க சாதாரண மோசடியே இல்லை. இது 100 200 யூரோ மோசடி இல்லை, இல்லை ஒரு 5000 10,000 யூரோவும் இல்லை. பல லட்சம் யூரோ அப்படின்றது வந்து சாதாரண ஒரு காசே இல்லை. அதை மோசடி செய்கிற அளவுக்கு அந்த அவை நம்பிக்கை வந்து வைக்கப்பட்டிருக்கிற அவையில அதை வந்து அதை அவை வந்து பலவீனமாக எடுத்து பயன்படுத்தி இருக்கணும். இது பிரான்ஸ்ல மட்டும்தான் நடக்குமான்னு சொல்லல, யாழ்ப்பாணத்தில் நடக்குதா உண்மை. கிட்டத்தட்ட இப்ப இதே மாதிரி இல்லாட்டிலும் வேற வேற மாதிரி நடந்துக்கிறது. இதுவும் நடக்குதுதான். நாங்கள் அதை பற்றி பெரிய அளவுல இன்னும் எங்களுக்கு நேரடியா வெளியில செய்தியா வர அளவுக்கு இல்லை, அல்லது சாதாரணமயப்படுத்தப்பட்டு சொல்லிக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கேக்க மக்கள்லாம் வந்து மிக கவனமா இருந்துக்கலாம். குறிப்பாக இந்த டிஜிட்டல் சம்பந்தப்பட்ட எந்த இதுகள்லையுமே வந்து உங்களோட பணம் சம்பந்தப்பட்ட வங்கி சம்பந்தப்பட்ட தகவல்களை வந்து சேமிச்சு வைக்கிறதா இருக்கட்டும், சேவ் பண்ணி வைக்கிறது கூட ஆபத்தா தான் முடியும் என்று சொல்றாங்க. அதே போல நீங்க வாட்ஸ்அப்லயோ வேறு இதுகள்லயோ நீங்க இதில் பற்றி இதில் இந்த பாஸ்வேர்டுகள் இதில் கொடுக்குறது, இந்த பின் நம்பர்ல வேற ஆள் கொடுக்கறது கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிற நபர்கள், அதாவது உங்களோட மனைவிக்கோ இல்லை பிள்ளைக்கு அப்படி அனுப்பினா கூட, இல்லை அதில் ஸ்கேன் பண்ணி அனுப்புறது, கிரெடிட் கார்டு இதில் போட்டோ எடுத்து அனுப்புறது, இதெல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்கள் இந்த பணம் மிக கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி.